வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கெகல்பத்ர பத்மேவை ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு அழைத்த ஒரு பிரபல நடிகை. இசை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட 31 இளைஞர் யுவதிகள் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது. வவுனியா பல்கலைக்கழக மாணவர் உயிரிழப்புக்கு பகடி வதையா காரணம். நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களுடன் 1314 பேர் கைது. பட்டதாரிகளை இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைக்குள் இணைத்துக் கொள்வதற்கான புதிய நியமன கடிதங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஒரு பிரபல நடிகை கெகல்பத்ர பத்மேவை ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு அழைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அடையாளம் காணப்பட்ட ஒரு பிரபல நடிகை கெகல்பத்ர பத்மேவை ஒரு திரைப்பட தயாரிப்பில் இணைய அழைத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவலின் உண்மை தன்மையை சரிபார்க்க சம்பந்தப்பட்ட நடிகையிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என ஒரு போலீஸ் அதிகாரி வலியுறுத்தினார். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கெகல்பத்ர பத்மேவிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று ஒரு உயர் போலீஸ் அதிகாரி தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பு மிரிகான பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட 31 இளைஞர் யுவதிகள் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இரவு நடந்த இசை நிகழ்ச்சி ஒன்றில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த இசை நிகழ்ச்சிக்கு 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் கடந்த 31ஆம் தேதி இரவு ஏற்பட்ட திடீர் சுகயின காரணமாக உயிரிழந்தார். எனினும் இந்த மரணத்துக்கு பகடிவதை காரணமாக இருக்கலாம் என மாணவனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய மாணவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. திடீர் சுகையின காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவன் உயிரிழந்த போது அவரின் உடலில் கணிசமான அளவு மதுபான சரிவு இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் இந்த திடீர் மரணத்துக்கு பகடிவதையே காரணம் என மாணவனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேபோன்று உயிரிழந்த மாணவனின் சகோதரி கடந்த 31ஆம் தேதி இரவு பல்கலைக்கழக மாணவர்களின் விருந்தொன்றில் சிரேஷ்ட மாணவர்கள் தன்னுடைய சகோதரருக்கு பலவந்தமாக மதுபானம் வழங்கியதாக தெரிவித்தார். தன்னுடைய சகோதரனுக்கு வேறு எந்த நோயும் இருந்திருக்கவில்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகடிவதை தொடர்பில் பல தடவைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் அளித்ததாகவும் அவர் கூறினார். இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா ஆதார வைத்தியசாலையுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அங்குள்ள வைத்தியர் ஊடகங்களுக்கு தகவல் வழங்க மறுப்பு தெரிவித்தார். வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் பாராளுமன்ற ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராகி வருவதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற நிர்வாகத்தை மறுசீரமைப்பது தொடர்பான குழுவின் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் ஊழியர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட தயாராகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மறுசீரமைப்பு தொடர்பான குழுவின் அறிக்கை தற்பொழுது மேலதிக ஆய்வுக்காக பாராளுமன்றத்தின் துறைசார் பிரதானிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. பாராளுமன்றத்தில் 9 திணைக்களங்கள் உள்ள நிலையில் சுமார் 850 ஊழியர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி குறித்த ஊழியர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் உத்தியோகபூர்வமற்ற மட்டத்தில் இணக்கப்பாடு கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வரவிருக்கும் வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் குறித்த எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் ஊழியர்கள் யோசனை முன்வைத்துள்ளனர். முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் நேற்று சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் பொழுது பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. 1311 பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதோடு 1314 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 31 பேர் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்றுள்ளனர். சமூக சுகாதார வைத்திய அதிகாரிகள் உட்பட 303 பட்டதாரிகளை இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைக்குள் இணைத்துக் கொள்வதற்கான புதிய நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறையை வலுப்படுத்தும் நோக்குடன் நாளை இந்த நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜேதிசவின் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நியமனம் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருளுடன் 5 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதை தடுப்பு போலீஸ் பிரிவின் விசேட நடவடிக்கையின் போது குருநகர், மணியந்தோட்டம், அரசடி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 5 இளைஞர்களே போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டுள்ளனர்.